அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க. நாளைய தினம் என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தோட கடைசி நாள். இப்போதான் புரட்டாசி மாதம் பிறந்த மாதிரி இருக்குது. ஆனால் நாளைக்கே புரட்டாசி மாதம் முடிவடைகிறதுங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை நம்ம வந்து ஐப்பசி மாதத்திற்குள்ளார அடியெடுத்து வைக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தோட முதல் நாள் சாதாரணமான நாள் கிடையாது. தந்தேரஸ், அதாவது தனத்ரியோதசி, அதுக்கப்புறம் மேல் வந்து தன்வந்திரி ஜெயந்தி, யமதீபம் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான நாள். இதை பற்றிய நிறைய பதிவுகள் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கிறேன். நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த புரட்டாசி மாதத்துல நிறைய பேர் பெருமாளோட முக்கியமான கோவில்களுக்கெல்லாம் போயிருப்பீங்க. நிறைய பேர் திருப்பதிக்கும் போயிருப்பீங்க. யாரெல்லாம் நீங்க திருப்பதிக்கு இந்த புரட்டாசியில போயிட்டு வந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. நான் வந்து போயிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பெருமாளை நல்ல தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். இந்த புரட்டாசி மாதம் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து கன்னிராசியில சஞ்சரிப்பார். புதன் பகவான அதிபதியான மகாவிஷ்ணுவை வழிபடுவது இந்த மாசத்துல சிறந்தது அப்படிங்கிறதால தான் இந்த புரட்டாசி சனி வழிபாடு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் சனி தோஷத்தினால கஷ்டப்படுறாங்களோ அவங்களும் இந்த புரட்டாசி சனி வழிபாடை செஞ்சிருப்பாங்க. தளிகை போடுவது, பானகம் வைப்பது, மாவிளக்கு தீபம் போட்டு பெருமாளை வழிபாடு செய்வது, இது எல்லா விஷயங்களும் நம்ம செஞ்சிருப்போம். இப்போ சில பேர் வந்து என்னால எதுவுமே செய்ய முடியலங்க, இந்த புரட்டாசியில நான் பெருமாளை வழிபடவே இல்லை அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. நாளைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்க. நாளைக்கு எல்லாருமே வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல ஒரு சின்ன எளிய வழிபாடு நம்ம வீட்டில் செய்வதன் மூலம் நல்லதொரு பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய கடனும் தீரும். பெருமாள்னாலே நமக்கு என்னங்க ஞாபகம் வரும்? நமக்கு ஒரு பண பிரச்சனை அப்படின்னா முதல்ல நம்ம வழிபட வர்றது யாராக இருக்கும்னா பெருமாளே அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா பணக்கார கடவுள் பெருமாள். நம்ம அவருக்கு கிள்ளி கொடுத்தா அவர் நமக்கு அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் கோயிலில் அவ்வளோ உண்டியல்ல காணிக்கைகள்லாம் வந்து போடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெருமாள் அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை மூன்று நேரத்துல வருது. காலையில ஆறுல இருந்து ஏழு, மதியம் ஒண்ணுல இருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டை செய்யுங்க. நேரம் எந்த நேரத்துல செய்யறது அப்படிங்கிறது உங்களுடைய சௌகரியம். ஆனா சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை நீங்க செய்யணும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஒரு வீட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க இதை செஞ்சாலே போதுமானது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இப்ப நீங்க இருப்பதற்கும் இதை நீங்க செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த மாதம் முடிவுல, அதாவது ஐப்பசி முடிவுல நீங்க செக் பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரம் பொருளாதாரம் ஒரு ஒரு படியாவது முன்னேற்றம் அடைஞ்சிருக்குங்க.
அதை மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு கைப்பிடி பச்சரிசி வேணுங்க. நீங்கள் இதை மாதிரி பிராஸ் தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வாழை இலையிலையும் செய்யலாம், அல்லது பாக்கு மர தட்டு இருந்ததுன்னா நீங்கள் அதிலையும் செய்யலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தட்டு மட்டும் வேண்டாம். இதில் நம்ம நம்மளுடைய வலது கை மோதிர விரலால் ஸ்ரீம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதுங்க. ஏன்னா ஸ்ரீமை போல மிக சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. அதனால ஸ்ரீம் அப்படிங்கிறத நீங்க எழுதுங்க. வார்த்தைகள் தெளிவா தெரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு மட்டும் அது புரிஞ்சதுனாலே போதுமானது. நீங்க இதை செய்யும் பொழுது உங்க பூஜை ரூம்ல விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டு பெருமாள் படத்திற்கும் தாயார் படத்துக்கும் நீங்க பூவெல்லாம் போட்டுடுங்க. ஸோ அதற்கு அடுத்து நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ரூபாய் நாணயங்கள், ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆறு நாணயங்கள் தான் எடுக்கணும். அதுவும் ஒரு ரூபாய் அந்த மதிப்பிலான நாணயங்கள் தாங்க நீங்கள் எடுக்கணும். பொதுவாகவே இந்த ஒரு ரூபாய் நாணயங்கள் லக்ஷ்மியின் அம்சமாக நம்ம பார்ப்போம். அதே போல் ஐந்து ரூபாய் நாணயங்களை பெருமாளுடைய அம்சமாக நம்ம பார்ப்போம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது, நம்ம கவரில் யாருக்காவது பணம் போட்டு தரதுனாலும் ஆயிரத்தி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று அப்படின்னு தான் நம்ம போட்டு தருவோம். ஏன்னா இந்த ஒரு அமௌண்ட்டோட அந்த ஒரு ரூபாய் சேருவது அப்படிங்கிறது ஒரு நல்ல பணவரவை நமக்கு ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் ஆறு ஒரு ரூபாயை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பச்சரிசி மேலே இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்கள் லைன் ஒரு ரூபாய் நாணயங்களை வைங்க. அடுத்தது அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மேலே ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. இதை நீங்க வைக்கும் பொழுதே என்னுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறத நீங்க மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்க வைக்கும்பொழுது நீங்க சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த பெருமாளுடைய மந்திரமும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதை சொல்லிக்கிட்டே நீங்க ஒரு ஒரு ரூபாயையும் எடுத்து வையுங்க. இதை நீங்க பண்ணும் பொழுது உங்களுடைய கடன் சுமை எல்லாம் தீர்ற மாதிரியும் உங்களுடைய அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போவது மாதிரியும் நீங்க காட்சிப்படுத்தி பாருங்க. உங்களுக்கு வராத பணம் அப்படிங்கிறது வசூலாகும். அடமானத்துல இருக்கக்கூடிய நகை நகைகள் எல்லாம் உங்களுடைய வீடு தேடி வரும். அதையும் வந்து நீங்க யோசிச்சுக்கிட்டே நீங்க இதை எடுத்து வைங்க.
ஸோ இதை மாதிரி நீங்கள் செய்ய செய்ய நல்லதொரு அதிர்வுகள் உங்கள் மனசில் ஏற்படுவதை நீங்களே பார்க்க முடியும். நாம் செய்யக்கூடிய பூஜைகள் நமக்கு எத்தனை நாளில் பலன் தருது, முழு பலன் தருதா, அதெல்லாம் வந்து நம்ம அப்புறமா யோசிக்கலாம். பட் இதை செய்யும் பொழுதே நம்முடைய மனநிலை வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். கடவுளை வேண்டி நம்ம இதை ஒன்று செய்யறோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ இந்த ஆறு நாணயங்களையும் இப்படி வட்ட வடிவத்தில் வச்சிடுங்க. மேலே ஒரு ஒரு ஏலக்காய், ஒரு ஒரு கிராம்பு. இது நல்லா ஏலக்காயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், கிராம்பும் வந்து மொட்டு உடையாமல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். சரிங்களா? இதை வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இதை வந்து தொட்டு கும்பிட்டு நமஸ்காரம் பண்ண சொல்லுங்க. யாரெல்லாம் சுத்தமாக இருக்கிறார்களோ அவங்க வந்து அதை செய்யலாம். ஸோ மறுநாள் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த ஆறு ரூபாய் நாணயங்களையும் எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது டாக்குமெண்ட் வைக்கக்கூடிய இடத்துல, இப்போ நம்ம கடன் வாங்குறோமோ அல்லது டாக்குமெண்ட்டு அடமானத்தில் வைக்கிறோமோ அது ஒரு ரசீது தருவாங்க. அந் அந்த பொருளோட இந்த ஆறு ரூபாய் நாணயங்களை ஒரு கவரில் போட்டு நீங்கள் வச்சிடுங்க. இந்த ஏலக்காய், இந்த கிராம்பு இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை மாதிரி இந்த பச்சரிசியையும் நாம் வந்து சமைக்க பயன்படுத்திக்கலாம். இது எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பயன்படுத்த வேண்டும். வெளி நபர்களுக்கு இதை வந்து நம்ம தரது அப்படிங்கிறது கூடாது. அதே போல் அந்த ஆறு ரூபாய் நாணயங்களையும் நீங்கள் செலவு பண்ணாதீங்க. கடன் தீர்ந்துடுச்சு, அடமான நகை வீடு திரும்பிடுச்சுன்னா நீங்கள் உங்களுடைய பணப்பெட்டியில் இந்த ஆறு ரூபாயை ஆறு நாணயங்களையும் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் வச்சுக்கலாங்க. இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
நாணயங்களை நீங்க இந்த பச்சரிசி மேல வைக்கும் பொழுது நீங்க உச்சரிக்க வேண்டிய பெருமாளுடைய மிக மிக சக்தி வாய்ந்த கடன் தீர்க்கும் ஒரு வரி மந்திரம் இதுதாங்க. ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் சிந்தி. இதை நான் வந்து நிறைய பதிவுகளில் இந்த மந்திரத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால நாளைக்கு யாருமே தவற விடாதீங்க. நாம் சொன்ன பொருள்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் தான். ஒரு ரூபாய் நாணயமாகட்டும், பச்சரிசி, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் எளிதில் கிடைக்கக்கூடிய பொருள்கள். மூன்று நல்ல வாய்ப்பு நாளைக்கு நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தீபாவளி பதிவுகளை எல்லாமே பாருங்க. நன்றி.